நடுத்தர குடும்பத்தில் பிறப்பது ஒரு போராட்டத்தின் நிழலில் துளிர்வது போன்றது. கனவுகள் பெரியவை, ஆனால் அவற்றை அடைய வழிகள் சிறிய கற்களால் நிரம்பிய தடங்கள். வீட்டின் சுவர்கள் அமைதியை சுமந்து நடுங்கும் போது அந்த சுவர்களுக்கு நடுவே வளர்வது இந்த குழந்தைகளின் மனசு. வேண்டாம் அம்மா, பரவாயில்லை அப்பா என்று சொல்லும் ஒவ்வொரு வார்த்தையும் அவர்கள் ஆசைகளை புதைக்கும் மண்ணாக காணப்படும். பள்ளிக்குச் செல்லும் போது புதிய பைகள், புதிய ஷூஸ் வேண்டாம் என்று அதே பழையதை சுத்தம் செய்து புதுசு போல காட்டுகின்றனர். அவர்களின் கண்களில் ஒரு துடிப்பு இருக்கும். பிற குழந்தைகளின் சுதந்திரத்தை பார்த்து தங்களுக்குள் அழும் ஒரு சொறி முதல், வீட்டில் செலவு அதிகமாகாதபடி சிரிப்பை சுருக்கி பசி எரித்தாலும் கூறாமல் தூங்கும் துணிவு இந்த குழந்தைகளுக்கே உரியது. மௌனமாகவே வாழ்கிறார்கள். ஆனால் அந்த மௌனத்தில் மலையளவு கனவுகள், கடல் அளவு கவலைகள் மற்றும் விண்மீன் அளவு நம்பிக்கைகள் மறைந்திருக்கும். நாளை வீட்டை உயர்த்துவோம் என்ற ஒரே நம்பிக்கைக்காக தங்களை தாங்களே எரித்துக் கொள்கிறார்கள். அதே எரிச்சலில்தான் அவர்கள் எதிர்காலம் ஒளிர்கிறது. இதை நீங்கள் அனுபவித்துள்ளீர்களா? இது போன்ற உங்கள் பழைய நினைவுகளை நினைவூட்ட நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க உறவுகளே.